வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். கடற்றொழிலாளர்களுக்கு அவசரமாக அறிமுகமாகும் திட்டம். அடுத்த 36 மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பு. ஓய்வூதியதாரர்களுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேறும் லட்சக்கணக்கானோர். 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். மீன்பிடி தொழிலின் வளர்ச்சிக்கு உதவுவதையும் கடற்றொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு மீனவ சமூகத்திற்கான விபத்து காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள கடற்றொழிலாளர் சமூகத்தினர் தங்கள் பணியின் அபாயகரமான தன்மை காரணமாக ஆபத்துகளில் சிக்கும் நிலை அதிகமாக காணப்படுகிறது. புதிய அரசாங்கம் இந்த விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் இந்த விபத்துக்களுக்கு இழப்பீடு வழங்குவதன் மூலம் முழுநேரமாக தொழிலில் ஈடுபடுவதை உறுதி செய்வதற்காக இந்த காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு சபை ஏற்கனவே பல்வேறு விவசாய மற்றும் விவசாயம் தொடர்பான துறைகளுக்கான காப்பீட்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் மீனவ சமூகத்திற்கு தனித்துவமான இந்த காப்பீட்டு திட்டம் சபையால் அறிமுகப்படுத்தப்பட்ட சமீபத்திய காப்பீட்டு திட்டமாகும். அதன்படி 1990ஆம் ஆண்டு எண் 23ஆம் இலக்க மீனவர் ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு பலன்கள் சட்டம் மூலம் மீனவ சமூகத்திற்கான ஓய்வூதிய திட்டங்களை செயல்படுத்த சபையிடம் உள்ள சட்டப்பூர்வ அதிகாரங்களின் கீழ் இந்த விபத்து காப்பீட்டு திட்டம் ஆண்டுதோறும் மீனவ சமூகத்திற்கு செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடற்றொழிலில் ஈடுபடும் போது ஏற்படும் விபத்துக்கள், இயலாமை மற்றும் உயிரிழப்பு போன்றவற்றின் போது பாதகமான வானிலை அல்லது வேறு ஏதேனும் அவசர நிலை காரணமாக கடற்றொழிலாளர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் நன்மைகளை வழங்கும். அடுத்த 36 மணி நேரத்திற்கான பொதுவான வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாகவும் மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும்.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமேல், வடமத்திய, வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். 2015 12ஆம் மாதம் 31ஆம் திகதிக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அரசாங்க ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய சமத்துவமின்மை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் JC Alawathuwala எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறினார். 2020ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதியத்திலும் உள்ள ஏற்றத்தாழ்வை நீக்க புதிய அரசாங்க பட்ஜெட் திட்டங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. ஓய்வூதியதாரர்களுக்கான மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் வரவிருக்கும் பட்ஜெட்டில் ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகள் குறித்து மேலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். 2016 முதல் 2020 வரை ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. படிப்படியாக அதை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எந்தவொரு ஓய்வூதியதாரரும் பாரபட்சம் காட்ட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஜூலை 1 முதல் ஓய்வூதிய திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார். இலங்கையில் இந்த ஆண்டில் இதுவரை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு 3,40,000 பேரை வெளிநாடுகளுக்கு அனுப்ப எதிர்பார்க்கிறோம் என்று பணியகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் மொத்தம் 1,00,413 பதிவு செய்யப்பட்ட இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்கு சென்றுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் சுயபதிவு மூலம் வெளியேறியவர்கள் 64,150 பேரும், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மூலம் பதிவு செய்தவர்கள் 36,263 பேரும், இந்த குழுவில் 39,496 பெண்களும் 60,917 ஆண்களும் அடங்குவர். குவைத்தில் வேலைகளுக்காக அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் செய்யப்பட்டன.
அதன்படி 25,672 பேர் வெளியேறிவிட்டனர். இந்த காலகட்டத்தில் மொத்தமாக 18,474 பதிவு செய்யப்பட்ட நபர்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வேலைகளுக்காகவும், 14,162 பேர் கத்தாருக்கும், 12,625 பேர் சவுதி அரேபியாவுக்கும் சென்றுள்ளனர். இந்த நபர்கள் மற்ற நாடுகளுக்கும் பதிவு செய்து ஏற்கனவே புறப்பட்டு விட்டதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கையானது இன்று பிற்பகல் 2 மணி வரை அமுலில் இருக்கும் என்று தேசிய கட்டட மற்றும் ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகள் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு முதலாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.